ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்க வேண்டும் என்று மனமாற வேண்டி நான் அனுப்பிய இந்த வேலை இக்கணம் நீ தொட்டிருக்கின்றாய். நம்ப முடியாத பேரதிசயம் உன் வாழ்வில் நடக்கும். நீ நடக்க வேண்டும் என்று காத்திருக்கின்ற அந்த நல்ல விஷயம் இப்பொழுதே நடக்கக்கூடிய அளவிற்கு சாத்தியக்கூறுகள் அனைத்தையும் பெற்றும் விடும். எப்பொழுது நம் பிரச்சனை தீரும், நம் வாழ்க்கை நலமாக மாறும், நாம் வேண்டியது கிடைக்கும், கேட்டது நடக்கும் என்று காத்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய காத்திருப்பை நான் மிகவும் மதிக்கின்றேன். உன்னுடைய காத்திருப்பு எவ்வளவு பெரிய வலிமை பெற்றது என்று இந்த முருகனுக்குத்தான் தெரியும். எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு இப்பொழுது நடக்கும் அப்பொழுது நடந்துவிடும் என்று காத்திருக்கும் என் அன்பு குழந்தைக்கு உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து மிக பெரிய அளவில் அதிசயத்தை உன்னுடைய வாழ்வில் நான் நிகழ்த்தி தரப்போகின்றேன். இதையெல்லாம் சாத்தியமாக்க முடிந்திருக்கின்றதே நம் சக்தி மிகுந்த முருகனால் என்று நீ மனமாற எனக்கு நன்றி தெரிவிக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை நான் அழகாக அலங்கரித்து கொண்டு இருக்கின்றேன். என்னுடைய தைரியம் நிறைந்த பிள்ளைக்கு இந்த வெளி உலகத்தை முழுவதுமாக காட்ட ஆர்வத்தோடும் இருக்கின்றேன். எதை பற்றியும் உனக்கு மிகுந்த அளவில் தெரியாமல் இருக்கின்றது. சில விஷயங்கள் எப்படி என்று புரியாமல் இருக்கின்றது. வெளி உலகமே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எதன் மீதும் பெரிய அளவில் அக்கறை வைக்காமல் உனக்கென சில கோட்பாடுகளை வைத்து அதை முன்னிலைப்படுத்தி என்னிடம் கேட்கவும் செய்கின்றாய். உன் மனதை உடைத்து நொறுக்கிவிட்டு சிலர் அதை கண்டும் காணாமல் இருந்து கொண்டும் இருக்கின்றார்கள். வேறு ஒரு சிலரோ உன்னை பார்த்து ரசித்தபடி இருக்கின்றார்கள். நீ தைரியமாக இந்த உலகிற்கு உன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு புது வாழ்க்கையை உனக்கு நான் கொடுப்பேன். என் நேரமும் பயந்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி தைரியத்தோடு தொடங்க ஆரம்பித்து விடும். என் அன்பு குழந்தையே, வேறு எந்த விஷயங்களுக்காகவும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் விட்டுவிடு, அதை நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையே சலித்து விட்டது, போராடி போராடி ஓய்ந்து போய் விட்டேனே, எத்தனை நாட்கள் காத்திருப்பது என்ற விரக்தியான மனநிலையிலிருந்து நீ வெளிவர வேண்டும். ஆரம்ப நிலையிலெல்லாம் அழுது புரண்டாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் தன்னம்பிக்கையோடு எழுந்து அமர ஆரம்பித்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வெற்றியின் பாதையை நோக்கி விரைவாக ஓடி அந்த பயணத்தில் வெற்றியும் பெற்று உனக்கென ஒரு தனி இடத்தையும் மரியாதையையும் உன்னுடைய வாழ்க்கையில் தனி கௌரவத்தையும் நீ பெறுவாய். சதா சர்வ காலமும் இந்த முருகனின் நினைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷமும் கிடைக்கும்படி நான் அருள் செய்வேன்.
நீ எவற்றையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த முருகனின் துணை இருப்பதால் தானாகவே அனைத்தும் நடந்தேறும். யாரை பார்த்தாலும் வெறுப்போடு இருக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை உன்னை பாடாய்படுத்தி விட்டது. படுத்திய பாடுகள் முடிந்தது. இனி நீ சந்தோஷமாக வாழ்வாய். நீயும் சந்தோஷமாக இருப்பாய். உன்னை சுற்றி இருப்பவர்களையும் சந்தோஷமாக வைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நீ அனைத்து நலன்களையும் பெறுவாய். எதை பற்றியும் அதிகமாக யோசிக்காமல் என்னுடைய ஆலயத்திற்கு வா. உன் வலிகளுக்கான மருந்தையும் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உன் வாழ்விற்கான நற்பலன்களையும் நான் கொடுத்தருள தயாராக இருக்கின்றேன். வந்து என்னுடைய பரிபூரண ஆசிகளை முழுவதுமாக பெற்று செல். என்றென்றும் என் துணை உனக்கு இருக்க உன் வாழ்வில் நடக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் நடந்தே தீரும். நல்லதே நடக்கும்.